வணக்கம் நண்பர்களே, நமக்கு மிகவும் தொல்லை தர எதிரிகளை வந்து எப்படி பைத்தியம் பிடிக்க வைக்கிறது, இந்த முறையை வந்து ஒருவருக்கு நீங்கள் செய்துட்டால் அவன் பைத்தியம் பிடிச்சி ஊர் ஊராக சுற்றுவான். இதற்கு வந்து வேங்க மரத்தை வந்து நல்லா ஒரு கையகலம் பட்டையாக சீவிக்கங்க. ஒரு கையகலம் நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு பச்சோந்தியை பிடிச்சி அந்த தோலை வந்து உரித்து வச்சுக்கோங்க. பச்சோந்தி தோல், வேங்க மரத்து பலகை இரண்டும் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு ஒரு செப்பு தகட்டில் பேதன சக்கரம் வரைந்து அதற்கு கீழே அவனோட பேரை எழுதி அந்த தகட்டின் மீது எதிரோட பொருள் ஏதாச்சும் வைங்க. வைத்த பிறகு அந்த தகட்டுக்கு வந்து கருமை வந்து பூசணும். கண்டிப்பாக கருமை பூசாத இந்த காரியம் வந்து வெற்றியாகாது. கண்டிப்பாக கருமை வந்து இதுக்கு பயன்படுத்தணும். கருமை அந்த தகட்டுக்கு தடவி நீங்கள் முதல்ல பலகையை வைக்கிறீங்க, அதன் மீது தகட்டை வைக்கிறீங்க. பிறகு பச்சோந்தி தோலால் நல்லா சுற்றுங்க. சுற்றி கருப்பு நூல் போட்டு கட்டுங்க. கட்டிய பிறகு சகல படையிலும் வைத்து கோழி பலி தந்து வடக்கு முகம் பார்த்து நீங்கள் அமர்ந்து கோழி பலி தந்து பேதன மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு ஜெபித்து நீங்கள் முச்சந்தியில் புதைக்கணும். அப்படி இல்லைன்னா சுடுகாட்டில் புதைச்சிடுங்க. இப்படி புதைச்சிட்டா சரியாக மூன்றே நாளில் எதிரி வந்து பைத்தியம் பிடிச்சி ஊர் ஊராக சுற்றுவான். நீங்கள் புதைச்ச உடனே எதிரிக்கு வந்து மயக்கம் வரும், தலை சுற்று வரும். சரியாக மூன்றே நாளில் வந்து எதிரி வந்து பைத்தியம் பிடிச்சி ஊர் ஊராக சுற்றுவான். யாரும் தவறான காரியத்தை செய்யாதீங்க, நல்ல காரியத்தை செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப தொல்லை தரனா மட்டும் செய்யுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். மாந்திரீகத்தில் வந்து எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். நன்றிங்க.